நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தவசி. மெய்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் அமைதியாகவும் மனநிறைவாகவும் வாழ முடிகிறதா? ஒரு அமைதியான சூழல் இந்த சமூகத்தில், நம்மளுடைய குடும்ப அமைப்பில், நம்ம சக மனிதர்களோடும் உறவுகளோடும் அமைகிறதா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல முடிகிறது. ஏன்னா இந்த சமூகத்திலும் சரி, சக மனிதர்களும் சரி, பல வன்முறைகள் நடந்து கொண்டே இருக்குது. நாமும் சில நேரங்களில் வன்முறைகளை பயன்படுத்தத்தான் செய்கின்றோம். மனிதன் ஏன் மகிழ்ச்சியாக வாழ முடியல? மகிழ்ச்சியை ஏன் அவன் சூழலை உருவாக்கிக்க முடியல? அவனுக்குள்ளே என்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி. உலக அளவில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்களான்னு ஒரு பெரிய ஆய்வு செய்யப்படுகிறது. இது 147 நாடுகளை இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தனி மனித சுதந்திரத்தோடு, பெருந்தன்மையோடும், சமூக ஒரு ஒத்துமையோடும் மனிதர்கள் வாழ முடிகிறதா? அவர்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு பெரும் மகிழ்ச்சியாகவும் ஒரு தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ முடிகிறதா என்பது பற்றிய ஆய்வு. இதில் முதல் 3 இடங்களை பின்லாந்து, டென்மார்க், ஐஸ்லாந்து போன்ற நாடுகள் பெற்றிருக்கு. இந்தியா 118வது இடத்தை பெற்றிருக்கு. மொத்தம் 147 நாடுகள் கலந்து கொண்டதில் இந்த ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இதன் மூலம் என்ன சொல்லப்படுகிறதுனா, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுங்கிறது என்ன, மகிழ்ச்சியை எப்படி உருவாக்கிக்கிறது, அந்த சூழலை எப்படி உருவாக்கிக்கிறதுங்க பற்றி நாம் இன்னைக்கு பேசுகிறோம். நான் மகிழ்ச்சியாக தான் வாழ்கிறேன்னா, என்னை சுற்றி ஒரு மகிழ்ச்சியான சூழல், மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் தான் இருக்காங்களா? நான் ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல மனிதர்களுக்கு இந்த கேள்வி ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மகிழ்ச்சி என்பது என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சி என்பது நம்ம சினிமாவுக்கு போகும்போது ஒரு ஆடி பாடி கொண்டாடுதோம், ஒரு பரவசம் அடைகின்றோம். ஒரு திருவிழானா ஆடி பாடி கொண்டாடுதோம், அதில் ஒரு பரபரப்பு ஏற்படுகிறது. ஒரு சுற்றுலானா ஒரு ஆடி பாடி இதே நிகழ்வு தான் நடக்கிறது. அடுத்து விளையாட்டு, இப்படி பல இதில் நம்ம ஆடுறோம், பாடுறோம், கொண்டாடுறோம், பரபரப்பாகுது. இது எல்லாமே ஒரு மகிழ்ச்சியா அப்படின்னா இது எதுவுமே மகிழ்ச்சி கிடையாது. மகிழ்ச்சி என்பது என்ன, மகிழ்ச்சி எப்படி நமக்கு உருவாகுகிறது என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நடக்கின்ற இந்த விளையாட்டு, சினிமா, திருவிழா, அப்புறம் சுற்றுலா, வேறு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கில் நம்ம ஏற்படுகிற ஒரு கொண்டாட்டமும், ஒரு பரபரப்பும், ஒரு ஆரவாரமும், இது எல்லாமே ஒரு மனதினுடைய ஒரு கிளர்ச்சி. அந்த சூழலில் நமக்குள்ளே ஏற்படுகின்ற ஒரு ஒரு உத்வேகமான ஒரு கிளர்ச்சி. இது மகிழ்ச்சியான ஒரு நிறைவான ஒரு முழுமையான வாழ்க்கை கிடையாது.
ஏன் மகிழ்ச்சி கிடையாது அப்படின்னா, இயற்கைன்னு ஒன்று இருக்குது, சமூகம்னு ஒன்று இருக்குது. இயற்கையும் சமூகமும் எதிரும் புதிருமானது. ஏன்னா இயற்கை நமக்கு முன்னாலே இந்த சமூகம் மனித இனம் உருவாகுவதற்கு முன்பே இயற்கைன்னு ஒரு தன்மை இருக்குது. இயற்கை இந்த உலகத்தை, பொருட்களை, உயிர்களை ஒரு இயல்பு, ஒரு வடிவம், குணம், ஒரு அளவு, தகவமைப்பு, இயக்கம், பண்பு, இந்த ஒரு காரணிகளை கொண்டு உருவாக்கியிருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் எந்த உயிரை எடுத்தாலும் அது ஒரு தன்மையில் இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சமூகம் என்பது தனித்துவமானது. ஏன்னா மனிதன் சமூக பிராணி. இந்த ஒட்டுமொத்த உயிர்களிலும் மனிதன் தனித்துவமான ஒரு கருத்தியலை, ஒரு கருதுபொருளை உருவாக்கி சமூகமாக வடிவமைக்கின்றான். பல ஆயிரம் கோடி மக்களும் அதில் இணைந்து வாழக்கூடியதாக இருக்கிறது. மதமாக, சாதியாக, மொழியாக, அரசியலாக, பொருளாதார ரீதியாக பல வடிவங்களில் இந்த இது மாறி மாறி உருவாக்கியிருக்கு. இது மனித சிந்தனையில் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தியல்கள். ஆனால் இந்த கருத்தியல்கள் இயற்கையை பெரும்பாலும் போய் நெருங்கவே முடியாது. ஏன்னா இயற்கையை இது போய் வடிவமைக்கவும் முடியாது. இயற்கையை பற்றி இது தெரிஞ்சுக்கலாம். இயற்கையை பற்றி அறிவியல் மூலமாகவோ தத்துவம் மூலமாகவோ தெரிஞ்சுக்கொள்ளாம முடியுமா? ஆனால் இயற்கையை போய் இது வடிவமைப்பதே இல்லை. காரணம், சமூகம் என்பது மனித சிந்தனையிலிருந்து உருவாகுகின்ற ஒரு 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 கருதுபொருள். அதில் அவர்கள் ஏற்றம், தாழ்வு, உயர்வு, புகழ் எல்லாமே உள்ளடக்கியிருக்கு. ஆக இந்த இரண்டையும் நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன் எதன்படி வாழ்வது? சமூகம் சொல்கின்ற சட்டங்கள், விதிமுறைகள், கோட்பாடுகள், வரையறைக்குள் வாழ்வதா? இயற்கை சொல்கின்ற தகவமைப்பு, அதற்கான சுய மேம்பாட்டு திறன் வழி வாழ்வதா? அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன்னா எதன்படி வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியான சூழலாகவும் உருவாக்கிக்க முடியுங்கிறது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கேங்கிறதுக்கும் இயற்கை தான் தீர்வாக இருக்குது. நான் ஏன் இவ்வளோ பெரிய முரண்பாடுகளோடு வாழ்கிறேன், என்னை சுற்றி ஏன் இவ்வளோ பெரிய முரண்பாடு இருக்குது? ஏன்னா இந்த வாழ்க்கை வந்து ஒரு ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப மெல்லியதாகவும் கிடையாது. ஏன்னா பல்வேறு சிக்கல்கள், வன்முறைகள் எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதற்கு அடிப்படை காரணங்களே மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், முரண்பாடுகள் சார்ந்த கோட்பாடும் தத்துவங்களும் தான். அப்போ இந்த வாழ்க்கையை இயற்கை என்ன சொல்கிறது? இயற்கை ஒரு ஒழுங்கில், ஒரு தகவமைப்பின் கீழ் இயங்குகிறது. அது ஒரு பண்பட்டதாக இருக்குது. எல்லா உயிர்களும் அந்த தகவமைப்புக்குள்ளே இயங்கிக்கிட்டே இருக்குது. அது பூமிங்கிற ஒரு தன்மைக்குள்ளே எல்லா உயிர்களுமே இயங்கிக்கிட்டு இருக்குது. பல ஆயிரம் கோடி உயிர்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. மனிதனும் இயங்கிக்கிட்டு இருக்கான். மனிதனுடைய அனுபவமும் அதில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மனிதன் சமூக பிராணியாக மாறி இருக்கிறான்.
மற்ற உயிர்கள் எந்த உயிர்களும் எந்த தாவரமும் இதுவரைக்கும் சமூக பிராணியாக மாறவில்லை. சமூகம் சார்ந்த ஒரு கருத்தியலை உருவாக்கி கொண்டு அது வாழவே இல்லை. அப்போ இந்த மனிதனுக்கு இந்த கொண்டாட்டங்களும் பரபரப்பும் ஒரு ஆரவாரமும் தனித்துவமானது. அது மனித இன்பத்தின் மனிதனுடைய உணர்ச்சி நிலைப்பாடுகள். அது வந்து இயற்கையினுடைய பெருந்தன்மையை பேசுவது இல்லை. இயற்கை என்ன செய்கிறது என்றால், ஒரு மனிதனை அவனுடைய உடல், மனம், உயிர் இந்த தன்மைகளை உருவாக்கி அதற்கென்று ஒரு சுய மேம்பாட்டுத் திறனை கொடுத்திருக்கு. அந்த சுய மேம்பாட்டுத் திறன் மூலம் ஆளுமை செய்வதன் மூலம் மனிதன் இந்த வாழ்க்கையை இனங்காண முடிகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் மனிதன் சிந்திக்கின்றான், மனிதன் யோசிக்கின்றான், மனிதன் பல்வேறு செயல்களை செய்கின்றான். சுய மேம்பாட்டுத் திறனை ஒரு மனிதன் எப்படி ஆளுமை செய்வதன் மூலம் பல்வேறு தத்துவங்கள், கோட்பாடுகள், அறிவியல், கணிதம் இப்படி பல இதை அவனால் உருவாக்க முடிகிறது. இதே மனிதன் இந்த சூழலை பல்வேறு வகையாக பிரித்தும் வைத்து விடுகிறான். சமூகம் சார்ந்த ஒரு காரணியாக பிரித்தும் வைத்து விடுகிறான். ஆக மனிதன் இயற்கையை எப்படி அணுகி அவனுடைய ஆளுமை திறனை வளமாக்கிக் கொள்கின்றான், அவனுடைய தீர்வுகள், அவன் சிந்தனை மூலம் உருவாக்குகின்ற தீர்வுகள் அல்லது முடிவு. முடிவு என்பது மாற்றமடையாமல் இருப்பது, தீர்வு என்பது மாற்றிக்கொண்டே வருவது. இங்குதான் மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பது, மகிழ்ச்சி இல்லாமல் போவதும் பெரும்பாலும் நடைபெறுகிறது. சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளும் முடிவாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. சாதி, மதம், மொழி இது எல்லாமே ஒரு முடிவாக இருக்கப்பட்டிருக்கு. ஆனால் இயற்கை முடிவானது அல்ல, இயற்கை தீர்வானது. இந்த நிமிஷத்திற்கு இது சரியாக இருக்கும், அவ்வளவுதான். அடுத்த நிமிஷத்துக்கு அது தன்னுடைய இதை மாற்றிக்கொள்கிறது. இப்படி ஒரு தீர்வை மட்டும்தான் இயற்கை நகர்த்திக்கிட்டே இருக்கு. இந்த நிமிடத்தில் இதன் இந்த சமயத்தில் இது இந்த தன்மையில் இருக்கும், அடுத்த நிமிடத்தில் அது வேறு தன்மையாக வேறு நிலையை வேறு பண்பியலை பெற்றுவிடுகிறது. இந்த முறைகளில் தான் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ மகிழ்ச்சி என்பது அந்த சூழலில் அந்த நிகழ்வில் பிணைக்கப்பட்டு ஒரு ஒத்திசைவான நட்பும் உறவும் அறிவும் சிந்தனையும் உருவாகும் பொழுது அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். அவன் ஆளுமை திறன் மூலம் இனங்கண்டு தன்னுடைய சுதந்திரமாக தன்னுடைய வாழ்க்கை தேவையை தேர்வு செய்கின்றான். ஏன்னா இந்த வாழ்க்கையில் அவனுக்கு உணவு, உடை, பொருட்கள், வீடு, அடுத்து ஒரு வாழ்க்கை துணை, இப்படி எல்லாமே தேவைப்படுகிறது. இதை அவனுடைய சுய மேம்பாட்டு திறனை சரியாக ஆளுமை செய்வதன் மூலம் இந்த உலகத்தில் அவன் தேர்வு செய்கின்றான். தேர்வு செய்வதற்கு சமூகத்தை பின்பற்றினால் அவன் பல்வேறு முரண்களை பின்பற்றித்தான் அவன் வாழ்க்கையை வாழ முடியும். இயற்கையினுடைய சுய மேம்பாட்டு திறன் வழியாக அவன் ஆளுமை செய்வதன் மூலம் தன்னுடைய கல்வியை, தன்னுடைய வாழ்க்கைக்கான உழைப்பை, தன்னுடைய வாழ்க்கை துணை, இந்த மூன்றையும் அவனால் தேர்வு செய்ய முடியும். எப்பொழுதும் மனிதன் தன்னுடைய சுய மேம்பாட்டு திறனை முழுமையாக, நிறைவாக, செறிவான முறையில் பயன்படுத்துகின்றானோ அப்பொழுதுதான் மனிதன் சுதந்திரமாக இருக்கின்றான். எந்த மனிதன் சுதந்திரமாக இருக்கின்றானோ அவன் மகிழ்ச்சியான தன்மையில் வாழுகிறான். அவன் முரண்களையும் வேறுபாடுகளையும் வன்மங்களையும் தவிர்த்துவிட்டு நேர் இயற்கை வடிவமைத்திருக்கின்ற சூழலை மிக நுட்பமாக கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதன் மூலம் மனிதனுடைய அன்பும் பெருந்தன்மையும் சக மனிதர்களிடம் வாரி பெருமையாக அது சுழலப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதன் மூலம் அவன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடிகிறது. வாழ்க்கை மூன்று விஷயங்களை தன்னுடைய ஆளுமைத்திறன் மூலம் மனிதன் முடிவு செய்ய வேண்டும். ஒன்று அவனுடைய கல்வி, இன்னொன்று அவனுடைய உழைப்பு, இன்னொன்று அவன் வாழ்க்கை துணை. இந்த மூன்றையும் அவன் எந்த வகையில் தேர்வு செய்கிறான் அதை பொறுத்தே அவனுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்பது முழுமையான உண்மை. இந்த வாழ்க்கை முறையை மனிதன் எப்படி அமைச்சுக்கிறான் அப்படிங்கிறதுல தான் பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. அவன் சமூகத்தை பின்பற்றுகின்றானா, இல்லை என்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப நடைமுறைகளை பின்பற்றுகின்றானா, இல்லை இயற்கையினுடைய சுய அமைப்பை பின்பற்றுகின்றானா அமைப்புங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இயற்கையை பின்பற்றுகின்ற, இயற்கையின் வழி வாழுகின்ற சுய மேம்பாட்டு திறனை சரியாக ஆளுமை செய்ய தெரிகின்ற மனிதன் பெரும்பான்மையாக மகிழ்ச்சியாக வாழுகின்றான். மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கிக்கிட்டே இருக்கான். மகிழ்ச்சியாக மட்டும் வாழ்கிறதில்ல, உருவாக்கிக்கிட்டே இருக்குது. தனக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்களை, தனக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை தீர்த்துக்கிட்டே இருக்கிறது, அதை சரி செய்துக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையினுடைய மையம். அதுதான் உண்மையான ஒரு தெளிவான ஒரு சிந்தனையாக இருக்கும். அந்த சிந்தனை தான் மனிதனை மகிழ்ச்சியாக வச்சிருக்கு என்பதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் அன்பு தவசி.